இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில் இருக்கிற பார்டரில் சமீபத்தில் நம்ம ஃபென்சிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்ட் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எதை காட்டுது அப்படின்னா, அந்த ஃபென்சிங்குக்கு மேலே யாரும் தவ்வி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரேசர் ஷார்ப் பார்ப்டு ஒயர்ஸை நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இந்த பார்ப்டு ஒயர்ஸை போட்ட காரணத்தினால் பங்களாதேஷி அஃபீஷியல்ஸ் மற்றும் பங்களாதேஷோட நிறைய கிராமத்து மக்கள் இந்தியாவோட பிஎஸ்எஃப்க்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடுறதும் அந்த இடத்துல ஃபென்சிங்கை போட விடாமல் தடுத்து நிறுத்துறதுன்னு சொல்லி பல காரியங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு விஷயம் நமக்கு வித்தியாசமாக படலாம். அதாவது நம்மளோட பார்டரை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஃபென்சிங்கை போட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு எதுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தோணும். வெல், அதை பற்றி தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல இந்தியா பங்களாதேஷ் பார்டரை நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு பார்டரை வரைகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த பார்டரை வரைகிறதுக்கு முன்னாடி அது எந்த இரண்டு கண்ட்ரிஸை பிரிக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த பார்டரை வரைகிற இடத்துல இருக்கிற மக்கள் எந்த நாட்டோட கல்ச்சரையும் எந்த நாட்டோட மொழியையும் பின்பற்றி வராங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஒரு ஒப்பீனியனோட தான் அந்த குறிப்பிட்ட வில்லேஜ் வந்து பார்டர் போட்டதுக்கப்புறமா எந்த கண்ட்ரிக்குள்ளே போகும் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும். அதனால தான் பார்டர் அப்படின்றது வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கும். ஏன்னா ஒரு சில வில்லேஜஸ் இந்தியாக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஒரு சில வில்லேஜஸ் வந்து பங்களாதேஷோட இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ அந்த வில்லேஜை வந்து பங்களாதேஷுக்குள்ளே வச்சு அதுக்கேற்ற மாதிரி பார்டரை போடுவோம். பட் வெள்ளைக்காரனுங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி எந்த ஒரு கன்சிடரேஷனையும் ப்ராப்பராக பண்ணாமல் இந்தியாவில் நிறைய இடத்துல பார்டரை வரைஞ்சிட்டு போயிட்டாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் நம்ம பிரச்சனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது நிறைய இடங்கள்ல ப்ராப்ளம்ஸை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதே மாதிரி சிமிலராக பங்களாதேஷோடையும் நமக்கு பிரச்சனை இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பிரிட்டிஷ் வரைஞ்சிட்டு போன இந்தியா பங்களாதேஷ் பார்டர் படி இந்தியாவுக்கு சொந்தமான சில பாக்கெட்ஸ் ஆஃப் லேண்டு, சின்ன சின்ன நிலங்கள் வந்து பங்களாதேஷுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி பங்களாதேஷுக்கு சொந்தமான இடம் டெரிட்டரி அப்படின்னு சொல்லி இந்தியன் பார்டருக்கு இந்த பக்கத்தில் சின்ன சின்ன பாக்கெட் பாக்கெட்டாக லேண்ட்ஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது? ஏன்னா இந்த பாக்கெட் ஆஃப் லேண்டில் இருக்கிற மக்கள் பங்களாதேஷுக்கு போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க இந்தியன் டெரிட்டரி கிராஸ் பண்ணி தான் போகணும். அப்போ இந்தியன் டெரிட்டரி கிராஸ் பண்ணணும்னா பாஸ்போர்ட்டு வீசாலாம் எடுக்கணும். என்னடா இவ்வளோ சிக்கலாக இருக்குது அப்படின்றப்ப தான் ஷேக் ஹசீனாவோட தலைமையிலையும் இந்திய அரசாங்கமும் ஒருங்கிணைந்து சில இடங்களை சில பாக்கெட்ஸ் ஆஃப் லேண்டை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம், நமக்குன்னு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பங்களாதேஷுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சில பாக்கெட்ஸ் ஆஃப் லேண்டை கொடுக்குறோம். ஸோ பேசிக்கலி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற டெரிட்டரிஸை அவங்களே வச்சுக்கிட்டோம். இப்போ பங்களாதேஷுக்குள்ளே இருக்கிற இந்தியன் டெரிட்டரி நீங்கள் வச்சுக்கோங்க, இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பங்களாதேஷ் டெரிட்டரியை நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மியூச்சுவலாக ரெண்டு அரசாங்கமும் பேசி இந்த முடிவு எடுத்துச்சு. இப்போ தலைமையில் இருக்கிற முகமது யூனுஸ் கானோட அரசாங்கம் பங்களாதேஷியோட டெரிட்டரிஸ் எல்லாத்தையும் இந்தியாவுக்கு தார வாத்துட்டாங்க ஷேக் ஹசீனா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஆக்சுவலாக அந்த பார்டர் டிஸ்பியூட்டை வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டோம். அந்த சால்வ் பண்ண இடத்துல சில இடங்கள் குடுக்கல் வாங்கல் அப்படின்றது நடந்திருக்கு. அதை தான் இப்போ முகமது யூனுஸ் கான் என்ன சொல்கிறாரு, ஷேக் ஹசீனா பங்களாதேஷோட டெரிட்டரியை இந்தியா கிட்ட வித்துருச்சு அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ இந்த கேஸை தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஃபென்சிங்கை ஏன் போட முடியாது அப்படின்ற இடத்துல உள்ள டிஸ்கஷனை நம்ம பார்ப்போம். ஒரு இடத்துல ஃபென்சிங்கை போடணும் அப்படின்னா அது அந்த இடத்தோட ஜியோகிராஃபியை வந்து இரண்டாக பிரிச்சிரும். இந்த இடத்துல இருக்கிற மக்களும் இந்த இடத்துல இருக்கிற கால்நடையும் அந்த சைடு போக முடியாது, அந்த சைடில் இருக்கிறவங்களும் இந்த சைடு வர முடியாது. இப்போ பங்களாதேஷுக்கு இந்தியாவுக்கும் நடுவில் பல கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்களுக்கு மத்தியில் நம்ம ஒரு பார்டரை போட்டு ஃபென்சிங் பண்ணிட்டோம் அப்படின்னா இரண்டு தரப்பு மக்களாலையும் ஃப்ரீயாக மூவ் பண்ணிட்டு வர முடியாது. இப்போ அந்த சைடில் இருக்கிற கிராமங்கள் எல்லாத்துலேயுமே தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்காங்க. பொண்ணு கொடுத்துருப்பாங்க, பொண்ணு எடுத்திருப்பாங்க பக்கத்து கிராமத்தில். அப்போ இவங்க டெய்லி டெய்லி ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு வெளியே வராங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த இடத்துல ஃபென்சிங்கை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த மக்களால் போயிட்டு வர முடியாது. இந்த சிரமத்தை கருத்தில் கொண்டு தான் பங்களாதேஷி பார்டர் கார்ட்ஸும் இந்தியன் பார்டர் கார்ட்ஸும் நிறைய இடங்கள்ல ஃபென்சிங்கை பண்ணாமல் இருந்தாங்க. ஃபென்சிங் வேணாம், இங்கே இருக்கிற மக்கள் ப்ராப்பராக போயிட்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி அப்படின்னு. இப்போ இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபென்சிங்கை போடணும் அப்படின்னு சில இடங்கள்ல நினச்சாலும் அந்த இடத்துல வந்து ஆறோட ட்ரிபியூட்டரிஸ் இருக்குது. இந்த ட்ரிபியூட்டரிஸ் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரே இடத்துல ஃப்ளோ ஆகாது. இப்போ வைகை ஆறு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அது போகும். ஆனால் பங்களாதேஷி பார்டரில் வந்து சில இடத்துல இருக்கிற ட்ரிபியூட்டரிஸ் என்ன பண்ணும்னா கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கும் அதோட பாதையை. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஃபென்சிங்கை போட்டு வச்சிருப்பீங்க, திடீர்னு அந்த ஃபென்சிங்கை வந்து தண்ணி அடிச்சுட்டு போயிடும். இந்த மாதிரி ஜியோகிராஃபிக்கல் பிரச்சனையும் இருக்குது. ஃபஸ்ட்டு மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்றதுனால அந்த பிரச்சனை, ரெண்டாவது ஜியோகிராஃபிக்கல் பிரச்சனை. இப்போ இந்த ரெண்டு பிரச்சனையை கருத்தில் கொண்டு 1975 நம்ம ஒரு டீல் ஒன்று பங்களாதேஷோட போடுறோம். அந்த டீலுமே ஆக்சுவலாக ஒரு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டீலை போடுறப்ப ஒரே வார்த்தைன்ற தான் நம்ம சொல்லியிருந்தோம், எந்த ஒரு டிஃபென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷனும் பார்டர்லேருந்து 150 யார்டுக்குள்ளே நாங்கள் கட்ட மாட்டோம் அப்படின்னு. டிஃபென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். ஆனால் இந்த டிஃபென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, இது டிஃபென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்னா என்ன, அது ஒரு செவுரா இல்லை பங்கரா இல்லை ஃபென்ஸா அப்படின்றத நம்ம டிஃபைன் பண்ணலை. இப்போ இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஃபென்ஸை கட்டுறோம் அப்படின்றப்ப பங்களாதேஷ்காரங்க என்ன சொல்கிறாங்க, அதான் டிஃபென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எதையும் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீ ஃபென்ஸை கட்டுற அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், டிஃபென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃபென்ஸ் வராது அப்படின்னு நம்ம சண்டை போடுறோம். ஸோ ஆக்சுவலாக 75 போட்ட டீல்லே ப்ராப்பராக நம்ம டிஃபைன் பண்ணாமல் விட்டுட்டோம். அந்த ஒரு பிரச்சனை தான் இப்போ வரைக்கும் நம்மளை தொத்திக்கிட்டு இருக்கு. சரி, இத்தனை வருஷமாக நம்ம ஃபென்சிங்கை போடவே இல்லை, திடீர்னு எதுக்கு நம்ம ஃபென்சிங்கை போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல், இல்லீகல் இமிக்ரேஷன் அப்படின்றது தான் பிரச்சனை. இந்த இல்லீகல் இமிக்ரேஷனை பற்றி சொல்லணும்னா சிம்பிளாக ஒரே ஒரு கேஸ் சொல்கிறேன். சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் திருப்பூரில் 26 இல்லீகல் பங்களாதேஷி இமிகிரன்ட்ஸ் வேலை செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு காவல்துறை அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 16ஆம் தேதி தமிழ்நாடு காவல்துறை ஒரு தனி சிறப்பு படை அமைச்சு இப்போ தமிழ்நாடுக்குள்ளே இருக்கிற இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் அவங்கெல்லாம் மோஸ்ட்லி யார், முக்கால்வாசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்களும் ரோகியாஸ், மியான்மரில் இருக்கிற ரோகினியாஸ் அவங்க தான். ஸோ இந்த நபர்கள் எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி இவங்கெல்லாம் ஃபேக் ஆதார் கார்டை வச்சுட்டு உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி இவங்க எல்லாத்தையும் டிப்போர்ட் பண்ணுற வேலையில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு தனி ஸ்பெஷல் ஸ்குவாடை வந்து போட்டிருக்கு.
இப்போது ஆல்ரெடி இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உள்ளுக்குள்ள பொலிட்டிக்கல் பிரச்சனை இருக்குது, வேலை கிடைக்கலன்ற பிரச்சனை இருக்குது. இந்த சூழ்நிலையில் பங்களாதேஷ்லேருந்து மக்கள் உள்ளே வராங்க அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுக்கும். இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான நம்பர்ஸில் தான் இருக்காங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் 2000 3000 பேர் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் தமிழ்நாட்டில் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு ரஃப் எஸ்டிமேட் தான், இது ஆக்சுவலாக அக்யூரேட்டாக இருக்குமான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நார்த் ஈஸ்ட் சைடு போனீங்க, இப்போ கல்கட்டா அப்புறம் 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸ் பக்கம் பங்களாதேஷோட பார்டர் ஷேர் பண்ணுற இடத்துல போனீங்க அப்படின்னா அங்கே அவங்களோட ஜியோகிராஃபியவே இந்த இமிகிரேஷன் இல்லீகல் இமிகிரேஷன்ன்றது மாற்றிடுது. அந்த ஈஸ்ட் சைடில் இருக்கிற மக்கள் அவங்களோட வாழ்வியல் முறை அப்படின்றது வேற, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நாகாலாண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஆல்ரெடி பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு இங்கேருந்து கூட்டம் கூட்டமாக இமிகிரன்ட்ஸ் போய் உங்க உட்காந்தா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஸோ இப்படி அந்த நார்த் ஈஸ்ட் சைடில் இருக்கிற 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸ்லையும் இல்லீகல் இமிகிரேஷன் அப்படின்றது வெறுமனே அந்த எம்ப்ளாய்மெண்ட் லெவலில் பிரச்சனையை ஏற்படுத்தாமல் அடிப்படையில் அந்த மக்களோட வாழ்வியல் முறையிலையும் அதை அஃபெக்ட் பண்ணி மக்கள் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க அரசாங்கத்துக்கு எதிராக. எப்படி நீங்கள் இவ்வளோ இல்லீகல் இமிகிரன்ஸை உள்ளே வர்றீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுது, இதுக்கு மேலே நம்மளால் இல்லீகல் இமிகிரேஷனை தாங்க முடியாதுன்னு சொல்லி ஃபென்சிங்கை போடலான்னு முடிவு பண்ணுறோம். ஆனால் ஃபென்சிங்கை போடுறோம் அப்படின்ற இடத்துல பங்களாதேஷ்காரங்க என்ன பண்ணுறாங்க, ஏய் அதான் 75ல் நம்ம ட்ரீட்டி போட்டிருக்கோம்ல, அதுபடி ஃபென்சிங் நீ போடக்கூடாது அப்படின்றாங்க. இப்போது இந்த குறிப்பிட்ட சினாரியோவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே, அதாவது இந்த பார்ப்டு ஒயரை ஃபென்ஸுக்கு மேலே போட்டு அந்த இமேஜை பார்த்தே பங்களாதேஷியர்கள் கோவப்படுறாங்கன்னா அவங்க இல்லீகல் இமிகிரேஷனை அவங்களோட ரைட்ஸ் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க கிட்ட இருந்து அவங்களோட உரிமையை பறிக்கிற மாதிரி அவங்க கொந்தளிக்கிறாங்க. இல்லீகல் இமிகிரேஷன்றது ஒரு குற்றம்ன்றதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதில் என்னடா பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல் ஆக்சுவலாக அது தப்பு. ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்குள்ளே வந்து அதோட மக்களை இல்லீகலாக அனுப்பவே கூடாது. ஆனால் அதை தான் பங்களாதேஷி அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பங்களாதேஷி அரசாங்கம் பண்ணுதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, பங்களாதேஷி பார்டர் கார்ட்ஸோட வேலை என்ன அப்படின்னா இந்த மாதிரி இல்லீகலாக யாரும் உள்ளே வரக்கூடாதுன்றதை பார்த்துக்கிறதுக்கு தான். ஏன்னா ஃபென்சிங் அங்கே கிடையாது, ஃபென்சிங் இல்லை, ரெண்டு நாட்டும் அதோட மிலிட்டரியை வந்து பயன்படுத்தலை, வெறும் பார்டர் கார்ட்ஸை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் பிரச்சனை இல்லைன்றப்ப பார்டர் கார்ட்ஸோட வேலை என்ன அப்படின்னா இங்கேருந்து யாரும் இல்லீகலாக அங்கே போகக்கூடாது, அங்கேருந்து யாரும் இல்லீகலாக உள்ளே வரக்கூடாது. அதை வந்து ரெண்டு நாட்டோட பார்டர் கார்ட்ஸும் தான் பார்த்துக்கணும். ஆனால் பங்களாதேஷி பார்டர் கார்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, காசை வாங்கிட்டு உள்ள ஆளுங்களை அனுப்பிச்சி விட்றது. இல்லை அப்படின்னா வேணும்னே வந்து இந்தியாவோட ஸ்டெபிலிட்டியை குறைக்கணும் நார்த் ஈஸ்டில் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பரில் இல்லீகல் இமிகிரன்ஸை உள்ளே தள்ளி விடுறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடக்கிறதுனால தான் நம்ம பார்டரை போட்டாகணும். அதுவும் குறிப்பாக ஃபென்சிங்கில் வந்து நம்ம ஸ்ட்ரிக்டாக பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் அதில் வந்து பங்களாதேசியர்கள் குட்டையை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இன்னைக்கான காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த குறிப்பிட்ட பார்டரில் ஃபென்சிங்கை வந்து நம்ம போடணுமா வேணாமான்ற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிட்டுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.